கர்த்தருடைய மகிமை எப்படி, அவர் எப்படிப்பட்டவர்? கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிற தேவனாக இருக்கிறார். அவருடைய குணாதிசயங்கள், அவர் ராஜ்யம் தலைமுறை தலைமுறையாக உள்ளது என்று பார்க்கிறோம். அடுத்து 18, 19, 20 வசனங்களில் கர்த்தர் யாரை உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாக இருக்கிறார் என்று வேதத்தில் சொல்லுகிறது. உண்மையாய் நம்ம இருதயத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிடணும். வாயின் வார்த்தையில கர்த்தரை நோக்கி கூப்பிடக்கூடாது. இருதயத்தின் ஆழத்திலிருந்து கூப்பிடணும். அன்னாள் கூட ஜோம் பண்ணுவாங்க, எத்தனையோ தடவை ஜோம் பண்ணியிருப்பாங்க, பதில் வரல. ஆனால் அன்னைக்கு ஒரு நாள் ஆண்டவர் சமூகத்தில் அழுது அந்த வாயில வார்த்தை கூட வரல, அவங்க கண்ணீர் மட்டும்தான் வருது. அவங்க கர்த்தரை நோக்கி இருதயத்தில் நோக்கி கூப்பிடுறாங்க. அங்கே பெரிய எழுப்புதலான சாமுவேலை கர்த்தர் அங்கே கொடுக்கிறார். நாமளும் இருதயத்தின் ஆழத்திலிருந்து உண்மையாய் கூப்பிடணும். ஏதோ கடமைக்கு ஜெபிக்கிறோம், கடமைக்கு போகிறோம்னு இருக்கக்கூடாது. உள்ளத்திலிருந்து கூப்பிடும்போது கர்த்தர் அந்த ஜெபத்திற்கு உடனடியாக பதில் தருகிற தேவனாக இருக்கிறார். அடுத்து கர்த்தர் தம் பயந்தோடைய விருப்பத்தின்படி செய்கிறார். ஒரு சில நேரத்தில் நம்ம நினைப்போம், நம்ம எண்ணங்கள்லாம் நிறைவேறுமான்னு. யாரோட கர்த்தர் நிறைவேற்றுகிற தேவனாக இருக்கிறார். அவருக்கு யாரெல்லாம் அவருக்கு பயந்து நடக்கிறாங்களோ அவங்க நினைக்கிற காரியத்தை கூட கர்த்தர் செய்கிற தேவனாக இருக்கிறார். நம்ம எப்பொழுதும் கர்த்தருக்கு பயந்து நடக்கும்போது நம்முடைய விருப்பத்தை செய்கிற தேவன் மாத்திரமல்ல, நம்முடைய ஜெபத்தை கேட்டு பதிலை கொடுக்கிற ரட்சிக்கிற தேவனாக இருக்கிறார். அடுத்து கர்த்தர் தமிழ் அன்பு கூறுகிற யாவரையும் காப்பாற்றுகிறார். யாரை கர்த்தர் காப்பாற்றுகிற தேவனாக இருக்கிறார்? அவர் யாரெல்லாம் அவரை நேசிக்கிறாங்களோ, யாரெல்லாம் அவருக்கு பிரியமாக நடக்கிறாங்களோ அவங்களாம் தேவன் காப்பாற்றுகிற தேவனாக இருக்கிறார். ஆமென்.
அல்லேலூயா.